நாளைக்கு குரு பிரதோஷம்ங்க. பிரதோஷத்துக்கான டைமிங்னு பார்த்தீங்கன்னா 4:30 மணிலேருந்து 7 மணி வரைக்குங்க. எல்லா நாள்லேயும் நாம் பசுவுக்கு உணவளிப்பது ரொம்பவே சிறப்பான ஒன்று. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் நம்ம கரெக்டாக பசுவுக்கு உணவளிச்சோன்னா அது ரொம்பவே சிறப்புங்க. குடும்பம் வந்து விருத்தி அடையும். அப்போ அதுக்கு தொழிலெல்லாம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது எல்லாமே சரியாகி தொழிலில் வந்து முன்னேற்றம் உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒற்றுமை இல்லை அப்படின்னா அவங்களுக்குள்ள இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சாங்கன்னா மன ஒற்றுமை மேம்படும். குழந்தைகளோட கல்வி வந்து மேலோங்கி காணப்படும். அவங்க எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அப்படி நம்ம பசுவுக்கு உணவு அளிக்கிறச்ச சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நம ஓம். இந்த மந்திரத்தை சொல்லி.